வணக்கம். தமிழக அரசியல்ல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கிளைம் வெடித்து விட்டது. விஜய் கட்சியோட ஆதவ் அர்ஜுனா நேரடியாகவே அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? திமுகவுல இருந்து ரெண்டு சிட்டிங் அமைச்சர்கள் எங்கள் பக்கம் வரப்போகிறார்கள். இது ஒரு கனவா இல்ல நிஜமான அரசியல் புரட்சியா? முழு விவரமும் இந்த வீடியோவுல வாங்க பார்க்கலாம். முதல்ல ஆதவ் அர்ஜுனா என்னதான் சொன்னாரு அப்படிங்கறத தெளிவா கேட்போம். அவரு தந்தி டிவிக்கு கொடுத்த பேட்டியில நேரடியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவுல இருக்கிற சிட்டிங் அமைச்சர்கள் வருவார்கள், பிப்ரவரி மாதம் இது நடக்கும், நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். இது ஒரு சாதாரண பிரெடிக்ஷன் அல்ல, இது ஒரு பப்ளிக் சேலஞ்ச் மற்றும் அனௌன்ஸ்மெண்ட். நாங்க தயாரா இருக்கிறோம், அவங்க வருவாங்க அப்படிங்கிறது உறுதி செய்வது போல இருக்குது. இப்ப பெரிய கேள்வி என்னதுன்னா, இது எப்படி சாத்தியம்? இதுக்கு பின்னாடி இருக்கிற மாஸ்டர் மைண்ட் யார் தெரியுமா? அது செங்கோட்டையன் தான். அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் தான் இந்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வர்றாரு. அவரு ரஜினி சினிமா ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துவதா சொல்லப்படுது. அதாவது சிட்டி ரோபோ ஒவ்வொரு உறுப்பா அகற்றுவது மாதிரி செங்கோட்டையன் அதிமுக மற்றும் திமுகவோட உறுப்புகளை ஒவ்வொன்னா அகற்றி டிவிகேவுக்கு கொண்டு வர போறாரு. செங்கோட்டையன் இதுல வெறும் தொடக்கம் மட்டும்தான். அதிமுக தரப்பு சோர்ஸின் படி இன்னும் நாலு பெரிய தலைவர்கள் டிவிகேவுக்கு தாவ உள்ளனர். அவங்க யார் யாருன்னா, கொங்கு மண்டலத்துல இருந்து இன்னொரு தலைவர், சென்னையில இருந்து ஒருத்தர், டெல்டா மண்டலத்துல இருந்து ரெண்டு பேரு. அதாவது செங்கோட்டையன் ஒரு டீசர் தான், மெயின் பிக்சர் இன்னும் வரணும். இந்த நகர்வுகள் எல்லாம் நடந்தா விளைவு என்னவாகும்? முதல்ல திமுகவுக்கு கடுமடி. ஆட்சி கட்சியில இருந்தே ரெண்டு அமைச்சர்கள் வெளியேறினா அது ஒரு மாபெரும் நம்பிக்கை இழப்பு. அரசோட நிலைப்பாடே கேள்விக்குறியாகும். ரெண்டாவது டிவிகேவின் உயர்வு. ஒரு புதிய கட்சி சிட்டிங் அமைச்சரை கவர்வது அப்படிங்கிறது அசாதாரணமான சாதனை. அதோட நம்பகத்தன்மை பதின்மடங்கு உயரும். மூணாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கீடு மாறுதல். இந்த டிஃபெக்ஷன்ஸ் நடந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முழு சமன் செயலும் மாறிவிடும். ஆதவ் அர்ஜுனா குறிப்பிட்ட பிப்ரவரி மாசம் ஒரு அரசியல் புயலின் முன்னறிவிப்பாக இருக்கலாம். இந்த இணைப்புகள் எப்படி நடக்குது? ரகசியம் இதுதான். இந்த பேச்சுவார்த்தைகள் நட்சத்திர ஹோட்டல்கள்ல நடக்குது. இதுல யார் யார் பங்கேற்கிறாங்க அப்படின்னா, அரசியல் வியூக நிபுணர்கள், வணிக இடைத்தகர்கள், டிவிகே பிரதிநிதிகள். அவங்களோட விதிப்படி அதிகார பகிர்வு, தேர்தல் வியூகங்கள், தமிழ்நாட்டோட எதிர்காலம். இது வெறும் கட்சி மாற்றம் மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான அரசியல் கூட்டு. சரி நண்பர்களே, இன்னைக்கு அதிர்ச்சி கிளைம சுருக்கமா பார்ப்போமா?
முதல்ல அறிவிப்பு. ஆதவ் அர்ஜுனா ரெண்டு திமுக அமைச்சர்கள் பிப்ரவரியில் டிவிகேவில் இணைவார்கள் என்கிறார். அடுத்தது ஸ்ட்ராட்டஜிஸ்ட். செங்கோட்டையன் பின்னணியில் செயல்படுகிறார். மேலும் நாலு தலைவர்களை டார்கெட் செய்கிறார்கள். அடுத்தது ரகசியம். ஹோட்டல்களில் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கின்றன. அடுத்தது இலக்கு. டிவிகேவை ஒரு டாமினன்ட் போட்டியாளராக மாற்றுதல். அடுத்தது காலக்கேடு. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது நடந்தா இது இந்த தசாப்தத்தின் மிகப்பெரிய அரசியல் நாடகமா இருக்கும். இப்ப உங்ககிட்ட இருக்கிற கேள்வி என்னதுன்னா, இந்த அறிவிப்பு நிஜமாகுமா? ஆமா, பிப்ரவரியில ரெண்டு அமைச்சர்கள் டிவிகேவ்ல இணைவார்கள். இல்லைனா இது வெறும் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் ஆகவும் மீடியா ஸ்டண்ட் ஆகவும் இருக்கும். சந்தேகத்தை காத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.